நம் தாய் இல்லம் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டர்ஸ் வந்து ரெண்டு பேரும் திருமலவாயிலேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களுக்கு யூனிஃபார்ம் அப்புறம் திங்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு. இவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட்டு. இப்போ கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளமாக இருக்காங்க. அதனால இவங்க வந்து இந்த குழந்தைங்களுக்கு நம் தாய் நம்ம குடும்ப சார்பாக வந்து இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பெருமைலாம் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் என்னோட தம்பிக்கும் போய் சேரணும்னு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you very much.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே. மண் மேலே துள்ளும் மான் போலே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
ஸ்கூலுக்காக school things, school books, note, பேனா, பென்சில் பாக்ஸு, யூனிஃபார்மு
மலை மேல மழையடிக்க,
இதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
மாந்தோப்பில் கொடை பிடிக்க,
நான் தான் கேமராமேன் இப்போ.
பூத்திருக்க, காத்திருந்தா பூ பறிக்க, தான தந்தன தனதந்தன தான தந்தன தனதந்தன தானா.
கை எவ்வளோ தூரம் வைக்கிறாங்க எல்லாம் கேட்டுட்டு சொல்லு. அளவு எடுத்துக்கிறேன்.
என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம். தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும்,
அது
தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும்.
கோட் வேற, தனியாக வேற அது வேற மெட்டீரியல். இது
ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும்,
ஸ்டிச்சிங் பண்ணுற
தென்னை இளஞ்சோலை பாளைவிடும் நாளை, தென்னை இளஞ்சோலை பாளைவிடும் நாளை, கையிரண்டு அள்ளிக்கொண்டு காதோடு அன்னை மனம் பாடும்.
ஃபர்ஸ்ட் செட்டுக்கு ஃபர்ஸ்ட்.
கண்கள் மூடும்.
அது கேட்டல ஃபர்ஸ்ட்.
வெள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே.
ரேட் வந்து ஷர்ட் வந்து 105 ரூபாய் வரும். பேண்ட் வந்து 315 ரூபாய்.
மண் மேலே துள்ளும் மான் போலே.
இவங்க இருங்க பார்க்குறேன். அது இவங்களுக்கும் அதே மாதிரியே எடுங்க. ஒரு ஒரு செட்டு எவ்வளோ வருது? நல்லதா கொடுங்க. ரொம்ப நாள் யூஸ் வச்சிருந்தது வேணாம்.
ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தா
குட்டியா தானே வரும் இவனுக்கு. ரொம்ப ஒல்லி ஆளு.
காலடியில் பூமி எல்லாம் அடங்கும். சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தா ஆகாயம் வந்து இங்கே வணங்கும். உங்களால் தானே உயிர் சுமந்தேனே, உங்களால் தானே உயிர் சுமந்தேனே.
இருமா, எடுத்துட்டு எனக்கு அனுப்பிவிடு. நீ இன்ஸ்டால் பண்ற கேள. Thank you.
கந்தலிலே முத்துச்சரம் காப்பாத்தி கட்டி வச்சேன் நானே, பாசம் தானே.
படிப்பு தான் முக்கியம் இப்போதைக்கு.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே, சுகம் நூறாகுமே.
அவங்க வீட்டுக்கு போவாங்க. நீங்க ரெண்டு பசங்களுக்கு ஏற்ற பென்சில் பாக்ஸு, அப்புறம் அந்த நோட் புக்கு, ரெண்டு ரெண்டு நோட் புக்கு, அந்த பென்னு, ஒரு 5 பேனா, அது மட்டும் வாங்குங்க.
மண் மேலே துள்ளும் மான் போலே.
ஏன்னா அவங்க லிஸ்ட் பெருசாக போவாங்க. ஆமாம், இப்படி வந்துருங்க. நீங்கள் ரெண்டு பேருமே இப்படி வந்துருங்க. வாங்கிக்கிங்க, ரெண்டு பேரும் வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிங்க, வாங்கிட்டு thanks சொல்லுங்க. சத்தமாக சொல்லுங்க.
பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா.